வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறு படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை, பிரித்தானியா குற்றச்சாட்டு. அதிபயங்கர ஏவுகணையை கோரும் உக்ரைன், பீதியில் ரஷ்யா. செல்ல நாய் தொலைந்த வழக்கு சாதாரண உடைமையாகவே கருதலாம், ஐரோப்பிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு. கிரேக்கத்தில் புதிய தொழிலாளர் சட்டம் நிறைவேற்றம், பதிமூன்று மணி வேலை நேரத்திற்கு அனுமதி. சுவிட்சர்லாந்தில் குழந்தையுடன் பயணித்த உக்ரைன் நாட்டு தம்பதியினரை தாக்கிய நபர். ஜெர்மனியில் பனிப்பொழிவு, குளிரான காலநிலை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சிறு படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை, பிரித்தானியா குற்றச்சாட்டு. பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் புலம்பெயர்ந்தோர் பயன்படுத்தும் சிறிய படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை என பிரித்தானியா குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி புறப்படும் புலம்பெயர்ந்தோர் படகுகளை இனி பிரான்ஸ் அதிகாரிகள் கடலுக்குள் இறங்கி தடுக்கும் வகையில் சட்டமாற்றம் செய்யப்படும் என ஜூன் மாதத்தில் பிரான்ஸ் உறுதியளித்திருந்தது. அதனால் உண்மையாகவே நல்ல பலன் இருக்கும் என்பதால் பிரித்தானிய தரப்பும் பிரான்சின் முடிவுக்கு மகிழ்ச்சி தெரிவித்தது. ஆனால் அந்த சட்ட மாற்றத்தை பிரான்ஸ் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை எனவும் பிரான்ஸ் அதிகாரிகளால் சிறு படகுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் பிரித்தானிய எல்லை பாதுகாப்பு படை தலைவரான மார்டின் ஹெவிட் குற்றம் சாட்டினார். விடயம் என்னவென்றால், பிரான்ஸ் பிரதமரின் பதவி எப்போது கவிழும் என்னும் ஒரு நிலை பிரான்சில் காணப்படுகிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பதவி விலக வேண்டுமென குரல்கள் வலுத்து வருகின்றன. தங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள பிரான்ஸ் தலைவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதிபயங்கர ஏவுகணையை கோரும் உக்ரைன், பீதியில் ரஷ்யா. அமெரிக்க ஜனாதிபதி உடனான சந்திப்பின் போது பலம் வாய்ந்த ஏவுகணைகளை உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி கோர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை வாஷிங்டனில் உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் ட்ரம்ப் நடத்திய தொலைபேசி உரையாடலுக்கு அடுத்த நாள் நடைபெறுவதால் ட்ரம்ப் செலன்ஸ்கி இடையிலான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு அடுத்த வாரம் மொஸ்கோ மற்றும் வாஷிங்டன் அதிகாரிகள் குழுக்கள் அடுத்த வாரம் கூடி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இரு தலைவர்களும் நேருக்கு நேர் ஹங்கேரியில் சந்தித்துக் கொண்டு பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கியின் இந்த சந்திப்பின் போது நீண்ட தூர இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட டோமாஹாக் குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குவது குறித்தும் செலன்ஸ்கி நேரடி கோரிக்கையை முன்வைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செல்ல நாய் தொலைந்த வழக்கு சாதாரண உடைமையாகவே கருதலாம், ஐரோப்பிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு. விமான பயணத்தின் போது செல்ல பிராணியான நாய் தொலைந்த வழக்கில் ஐரோப்பிய ஒன்றிய நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது. ஸ்பானியாவைச் சேர்ந்த விமான நிறுவனம் வழிமறித்து தாக்கப்பட்ட இந்த வழக்கில் விமானத்தில் ஏற்றப்பட்ட செல்ல நாய் சாதாரண உடைமை என்ற வகைப்படுத்தலுக்குள் வருவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதன் பொருட்டு நாய் தொலைந்தமைக்காக உரிமையாளருக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீடு பெட்டி அல்லது பணப்பைகள் தொலைந்தால் வழங்கப்படும் அளவிற்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு விமான நிறுவனத்திற்கு சாதகமாக அமைந்துள்ளதுடன் எதிர்காலத்தில் இத்தகைய வழக்குகளில் முன்மாதிரியாக அமையக்கூடியது. கிரேக்கத்தில் புதிய தொழிலாளர் சட்டம் நிறைவேற்றம், பதிமூன்று மணி வேலை நேரத்திற்கு அனுமதி. கிரேக்க நாடாளுமன்றம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய புதிய தொழிலாளர் சட்ட மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் ஒரு நாளில் வேலை நேரத்தை பதிமூன்று மணி நேரம் வரை நீட்டிக்க நிறுவனங்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆறு நாள் வேலை வாரத்திற்கான சட்டத்தை கொண்டு வந்திருந்த நிலையில் இந்த புதிய மாற்றமும் மக்கள் எதிர்ப்பை தூண்டியுள்ளது. பலர் வேலை நேர நீட்டிப்பு தொழிலாளர்களின் உரிமைகளை பாதிக்கும் என ஆர்ப்பாட்டம் நடத்தினர். எனினும் எதிர்ப்புகளை மீறி நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புட்டின் நடத்தும் குளிர்கால போர், முன்னூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள். ரஷ்யா உக்ரைனின் மின் உள்கட்டமைப்பை சீர்குலைக்கும் வகையில் கடந்த இரவில் மிக பெரிய அளவில் தாக்குதல்களை நிகழ்த்தியது. ஒரே இரவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் முப்பத்தி ஏழு ஏவுகணைகள் உக்ரைன் மீது ஏவப்பட்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். தாக்குதலின் விளைவாக கியூ, போல்டாவா உள்ளிட்ட எட்டு பகுதிகளில் மின் நிலையங்கள், எரிவாயு குழாய்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் தீப்பற்றின. பல பகுதிகள் மின் தடையை எதிர்கொண்டுள்ளன. உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மொஸ்கோ குளிர்காலத்தை ஒரு ஆயுதமாக மாற்ற முயல்கிறது என குற்றம் சாட்டினார். இந்த தாக்குதல்கள் உள்கட்டமைப்பை பலவீனப்படுத்தும் நோக்குடன் தீவிரமாக நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் உக்ரைன் தொடர்ந்து தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையில் செலன்ஸ்கி நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தேவைப்படுவதாக வலியுறுத்தி முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் வெள்ளை மாளிகையில் உயர்மட்ட சந்திப்பொன்றுக்கு தயாராகி வருகிறார். சுவிட்சர்லாந்தில் குழந்தையுடன் பயணித்த உக்ரைன் நாட்டு தம்பதியரை தாக்கிய நபர். சுவிட்சர்லாந்தில் தங்கள் குழந்தையுடன் ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த உக்ரைன் நாட்டு தம்பதியினரை ரஷ்ய மொழி பேசும் நபர் ஒருவர் தாக்கியதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் பெர்ன் மாகாணத்தில் உள்ள இரண்டு நகரங்களுக்கிடையே பயணிக்கும் ரயில் ஒன்றில் உக்ரைன் நாட்டவர்களுக்கான ஒரு தம்பதியர் தங்கள் ஒரு வயது குழந்தையுடன் பயணித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் உக்ரைன் மொழியில் பேசுவதை கவனித்த அந்த ரயிலில் பயணித்த ஒருவர் அவர்களை வம்பிற்கு இழுத்துள்ளார். ரஷ்ய மொழி பேசிய அந்த நபர் அவர்களுடன் வாக்குவாதம் செய்ததுடன் ஒரு கட்டத்தில் அவர்களை தாக்கியும் உள்ளார். அதனைத் தொடர்ந்து ஒலேனா என்னும் அந்த உக்ரைன் பெண் போலீசாரை அழைத்துள்ளார். ஆனால் சுவிஸ் போலீசார் அலட்சியம் காட்டியதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த சம்பவம் பயங்கரமானது என உக்ரைன் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளதுடன் தங்கள் நாட்டவர்களான தம்பதியினரை தாக்கிய நபர் மீது தக்க நடவடிக்கைகளை எடுக்குமாறு உக்ரைன் அரசு சுவிஸ் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. ஜெர்மனியில் பனிப்பொழிவு, குளிரான காலநிலை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. ஜெர்மனியில் குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் அது எவ்வளவு குளிராக இருக்கும் என வானிலை நிபுணர்கள் கணிக்க ஆரம்பித்துள்ளனர். அடுத்த சில வாரங்கள் வெயிலாகவும் மிதமாகவும் இருக்கும் என அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் நவம்பர் மாதத்திற்குள் வெப்பநிலை குறைந்து வானிலை ஈரப்பதமாக மாறும். வானிலை ஆய்வாளர்களால் சரியான நீண்டகால முன்னறிவிப்புகளை வழங்க முடியாது. எனினும் ஓரளவு திருத்தமான தகவல்களை கூற முடியும். இந்த ஆண்டு டிசம்பர் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் மிகவும் குளிராக இருக்கலாம் எனவும் நாட்டின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் ஆரம்பகால முன் அறிவிப்புகள் தெரிவித்துள்ளன. தற்போதைய வானிலை காரணமாக வடக்கு ஜெர்மனி, ஸ்கண்டினேவியா மற்றும் போலந்தில் குளிர் மற்றும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த முறை பெரும்பாலும் ஐரோப்பாவின் சில பகுதிகளுக்கு வலுவான குளிர்கால வானிலையை கொண்டு வருகிறது.